நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம் நேயர்களே, ஆன்மீக உண்மைகள் இந்த சேனல் பார்த்து கொண்டிருக்க கொண்ட கோடான கோடி ஆன்மீகம் சார்ந்து கருத்துக்களை கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் டாக்டர் ஓம் சக்தி ராஜா கோடான கோடி நமஸ்காரங்கள். வாழ்க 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 வாழ்க. புத்தாண்டு பலன்கள் எல்லாருமே எதிர்பார்த்துன்னு இருக்கோம். இந்த வருடத்திற்கு விடை கொடுப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு விடை கொடுப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை வரவேற்போம். ஒருமித்த கருத்துக்களோடு எங்கோ ஒரு இடம் சூழப்படுகிறதோ அந்த கருத்துக்கள் மேலோங்கி நிற்கின்றன. அதுபோல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அனைத்து வித மனங்களும் சேர்ந்து ஒருமித்த கொண்டாட்டங்கள் கொண்டாடி ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற பாங்கில மக்களுடைய மனம் நாடுகிறது. அதனால் அவர்களுடைய எண்ணங்கள் ஜெயிக்கின்றது அப்படின்னு போகணும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆன்மீக ரீதியாகவும் உலக ரீதியாகவும் மக்களுக்கு பன்னெண்டு ராசிகளின் கோச்சார ரீதியாகவும் எவ்வாறு இருக்க போகிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நமக்கு சாதகமான விஷயங்கள் என்ன, இவையெல்லாம் நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தினா வெற்றி மேலே வெற்றி கிடைக்க போகுது, எந்த காரியத்தில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும், இதை தான் வாங்க பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பன்னெண்டு ராசியினர் மகா பாக்கியத்தை அடையணும். எல்லாம் வல்ல உமையவளை வேண்டி இந்த ராசிக்குள்ளே நம்ம போகலாம், பலனுக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய குடும்பம், உங்களுடைய பிள்ளைகள் அனைவரும் நலமுடனும் வாழ்வாங்கு வாழ் வெற்றி மேல் வெற்றி குவிப்பதற்கு எல்லாம் வல்ல உமையில் உங்களுக்கு ஆசீர்வாதம் தரட்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கடகராசிக்கு விடுதலை விடுதலை விடுதலை. ஆமாம், இனம் புரியாத போராட்டமாக இருந்தது இந்த சனி பகவானுடைய தாக்கம் உங்களுக்கு. அஷ்டம சனியிலிருந்து விடுதலை. ஆமாம், மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி இதற்கு மேலே உங்களுக்கு எல்லா தத்துவத்தையும் உங்களுக்கு இந்த இரண்டரை ஆண்டு காலம் சனி பகவான் கொடுத்து விட்டு போகிறார். யாரோடு எப்படி பழகணும், யாரோடு எப்படி பேசணும், எந்த இடத்துல எவ்வாறு நடந்துக்கணும், எந்த மாதிரிலாம் நம்மளுடைய வாழ்க்கையில எதிரிகள் வருவாங்க, எப்படியெல்லாம் நம்ம சூழலை கடந்து போகணும், எல்லா ஆற்றலும் உங்களுக்கு இந்த அஷ்டம சனி கொடுத்து விட்டு தான் சென்றிருக்கிறது. இந்த சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து விடுதலையாகி இனி உங்களுடைய வாழ்க்கை எல்லாமே போகக்கூடிய பாதை எல்லாமே பூப்பாதையாக செல்லப் போகிறது. இந்த கடகராசி அற்புதமாக இருக்க போகிறது, ஆனந்தமாக இருக்க போகிறது. பாக்கிய சனி வரார். ஆமா, பயம் இல்லை சார் உங்களுக்கு, ஒரு ரூட்டு கிளியர் ஆயிடுச்சு. ஆமா, வழக்குகளிலிருந்து விடுதலை, அவமானங்களிலிருந்து விடுதலை, அசிங்கங்களிலிருந்து விடுதலை, கடன்களிலிருந்து விடுதலை, அனைத்திலிருந்தும் விடுதலை. ஒருத்தர் போனா இன்னொருத்தர் வராரு இல்லை, அஷ்டமத்துக்கு வரக்கூடிய ராகுவால். அப்ப சனியை விட ராகு பெரியவரா? அனைத்தை விட நிழல் கிரகங்கள் தான் வலிமை பெற்றது. சூரியனையே மழுங்கச் செய்யும் கிரகம் ராகு கேதுக்கள். அதுதான் அப்ப அதீத சக்தி வாய்ந்த கிரகம் இங்கே கும்பத்தில் ராகு வராரு, அஷ்டமத்தில் ராகு வராரு. அதனால நம்மளுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குதா? அப்ப இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நாம் எதெல்லாம் கவனமாக இருக்கணும், என்னென்ன துன்பங்கள், என்னென்ன போராட்டத்திற்கு நாம் ரெடியா இருக்கணும். வாழ்க்கை என்பதே ஒரு போர். அது என்னைக்காவது ஓயுமா அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கை எண்டு மரணம் தருவிக்கும் போதுதான் அந்த போர் ஓயும். அந்த போரினுடைய எண்டு, டெட் எண்டு வரைக்கும் இந்த மனிதன் போராடுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். ஏன்னா களம் இங்கே போர்க்களம். எல்லாம் சொல்லுவா, நான் சுகமா இருக்கேன், சொகுசா இருக்கேன். அந்த சொகுசாகவும் சுகமாகவும் இருக்குன்னா உன்னுடைய காலம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு அர்த்தம். கண் விழித்தவுடன் உன்னுடைய போராட்டம் ஆரம்பிக்க வேண்டும் இந்த வாழ்க்கை என்ற சூழ்நிலையில். அந்த போராட்டத்தை நீங்கள் எப்படி வென்று எல்லாருக்கு எல்லாருக்குமே சந்தோஷத்தை எப்படி கொடுக்குறங்கிறதான் போர். இந்த போராட தகுதியை நம்ம எடுத்துக்கணும். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. நான் போராடலாம் மாட்டேன், எதுக்குமே போக மாட்டேன்னா நீங்கள் ஒன்றுக்கும் புண்ணியம் இல்லாதவன்னு அர்த்தம். வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்வன் முதல் விதி போராட கற்றுக்கொள்ள வேண்டும். தலைமை பண்புக்கு வர வேண்டும் என்றால் பல அசிங்கங்களையும் அவமானங்களையும் சந்தித்தவனால் மட்டுமே தலைவனாக முடியும். அதுதான் ரொம்ப ரொம்ப உண்மை, உண்மையான விஷயம் இதுதான். எந்த ஒரு பஞ்சாயத்தையும் நான் பார்க்கல, எந்த குற்றம் குறையும் நான் பார்க்கல, எதுவுமே எனக்கு தெரியாது, நீ தலைவனாவதற்கு தகுதியே இல்லாதவன் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட விதிகளை உங்களுக்கு இந்த சனி பகவான் கற்றுக் கொடுத்து விட்டு சென்றிருக்கிறது. உண்மையான தலைவனாக உயர்வதற்குண்டான அத்தனை தகுதிகளும் கடகராசிக்கு உண்டு. அஷ்டமத்தில் வரக்கூடிய ராகுவால் பஞ்சாயத்துகளை நீங்கள் தீர்க்கக்கூடிய நபராக வரப்போகிறீர்கள். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து நின்று போராடி வெல்லக்கூடிய ஆற்றல் இப்போது உங்களுக்கு வரும். இரண்டாம் இடத்தில் வரக்கூடிய கேதுவால் உங்களுடைய ஞான தெளிவுகள் வரும். இந்த காலகட்டத்தில் பிறருடைய பொருளாதாரம் உங்களை வந்து அடையும். இருந்தாலும் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அதனால் பாதிப்புகள் வரும். உண்மைக்கு மாறாக வரக்கூடிய பணங்கள் உங்களுடைய வீட்டில் வந்தால் அது வந்து கர்மங்கள், அது வந்து இழக்குகள், அது வந்து வழக்குகளாக மாறும் என்பதை முதலில் கவனம் வைங்க. உங்களால் உழைத்த பணம் மட்டுமே உங்களுக்கு உறுதுணை. மற்றவருடைய சொத்துக்கள், ஃப்ரீயாக வரக்கூடிய பணங்கள், டொனேஷனாக வரக்கூடிய பொருள்கள் எல்லாமே உங்களுக்கு சட்ட சிக்கல்களை கொடுக்கும். அதுக்கு தான் ராகு எட்டாம் இடத்துல வரார், அதுக்கு தான் ரெண்டாம் இடத்துல கேது வரார். தனஸ்தான அதிபதியாக பாவகத்தில் கேது பகவான் பயிற்சி ஆகும் பொழுது தனங்கள் உங்களுக்கு சரியான முறையில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். வார்த்தை வித்தகளால் நீங்கள் கையாளப்பட வேண்டும். வார்த்தை ஜாலங்களால் இங்கே மகுடி சூடப்படும். பெரிய புகழ்ச்சிகள், புகழ் மாலைகள் எல்லாம் இப்போ உங்களுக்கு வரும். உங்களுடைய அத்தனை விஷயங்களும் இங்கே சமாதானப்படுத்தப்படும் என்றதில் மாற்று கருத்து கிடையாது. எவ்வளவுக்கு எவ்வளோ புகழினுடைய உச்சிக்கு நீங்கள் செல்லப்படுகிறீர்களோ இந்த கேதுவால் இறக்கப்படுவீர்கள் என்பதும் உண்மையான விதி. அதனால கவனமாக இருக்கணும். ஏன்னா அஷ்டம சனி நம்மளுக்கு முடிஞ்சிடுச்சு. நம்மளை புகழப்படுவன் யார், தாழ்த்தப்படுவன் யார் என்றது எல்லா டெடிகேஷனாக நீங்கள் ரெடியாக இருப்பீங்க. அதனால உங்களை நீங்கள் பாதுகாக்க தெரியும் என்பதும் உண்மையான கருத்து தான். இந்த இரண்டாம் இடத்தில் வரக்கூடிய கேது பண பரிமாற்றத்தை பாதுகாப்பாக செயல்படுங்கள். குடும்ப சூழ்நிலைகளில் பகுத்தறிவு கொண்டு ஆராய்ச்சி கொண்டு செயல்படும். இன்னொருத்தருடைய தலையீடு உங்களுடைய குடும்பத்துக்குள்ள வரக்கூடாது. அப்போ குரங்கு ஆப்பம் பங்கிட்ட கதையாக போயிடும். நம்மளுடைய பிரச்சனையை இவர் தீர்ப்பார் அப்படின்னு நம்பி நம்ம அவர்கிட்ட போனோம், அவர் வந்து அவருடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக நம்மளை பகடக்காயா வச்சிருந்தார் இப்படின்ற மாதிரி தான் விஷயங்கள் நடக்கும். அதனால எவ்வளவுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ பேசி தீர்த்து சமாதானம் நம்ம குடும்பத்திலே முடிச்சிடணும், குடும்ப நபர்களே முடிச்சிடணும். இன்னொருத்தருடைய தலையீடு நமக்கு ரொம்ப ரொம்ப அசிங்கங்களையும் அவமானங்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி அதிகமாகத்தான் செய்யுமே தவிர முடிப்பு தராது என்பதை கவனமாக வையுங்கள். அதனால பேச்சுக்கள் ஒன்றே இங்கே சமாதானக்கப்பட வேண்டும் என்பதுதான் உண்மையான கருத்து. அதனால் பேசி தீர்த்து கொள்ளுங்கள். கணவன் மனைவிகளுக்குடைய உறவுகள் சிறு சிறு ஊடல்கள் கூடல்கள் வந்தாலும் கூட, மனப்போராட்டங்கள் வந்தாலும் கூட நீங்கள் அதை எப்படி செல்ல வேண்டும் என்று ஒருவருக்கு ஒருவர் புரிந்து செயல்படுங்கள். எட்டாம் இடத்தில் ராகு வரும்போது வழக்குகள் எப்படிப்பட்ட வழக்குகளாக வந்தாலும் நீங்கள் தான் ஜெயிப்பீர்கள், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் வழக்குகள் வராத வண்ணம் நடைமுறைக்கு கண்டிப்பாக தேவையில்லையா? உங்களுடைய நடவடிக்கை வழக்குகள் வராத வண்ணமும் இருக்க வேண்டும். ஜெயிக்கிறது ரெண்டாவது பட்சம். ஆனால் வழக்குகள் வராத இருந்தால் நமக்கு செலவினங்கள் விரயங்கள் குறைக்கப்படும் தானே, அதெல்லாம் நிறைய இருக்கும். இங்கே போக உணர்வுகள் அதிகமாக வரும், கட்டுப்பாடுகள் ரொம்ப ரொம்ப அவசியம். கள்ள உறவுகள் அதிகமாக வரும், இங்கே கட்டுப்பாடுகள் ரொம்ப அவசியம். ஏன்னா எட்டாம் இடத்தில் அமர்ந்த ராகுவால் அவமானங்கள் வரும், அதீத போக எண்ணங்கள், அதீத தாம்பத்திய உறவுகள், களவாடப்படக்கூடிய விஷயங்கள், மனதிற்குள்ள ஆழமான திருட்டு எண்ணங்கள் எல்லாமே வரும். இதுக்கெல்லாம் கட்டுப்பாடு வேணும் நம்மளுக்கு. ஏன்னா எல்லாமே அளவுக்கு அதிகமாக கிடைக்கணுன்றது விதி. அந்த விதியை நீங்கள் எப்படி கையாளுறீங்கன்றது தான் உங்களுடைய மதி. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கடகராசிக்கு அஷ்டம சனி முடிஞ்சு ராகு வந்துட்டார், நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கிறார், நல்ல ஒரு திடீர் முன்னேற்றங்களை கொடுக்கிறார், பெரிய பெரிய பணம் முதலீடுகளோடு சம்பந்தப்படுறார், பெரிய பெரிய முதலாளி தத்துவத்தோடு செயல்படுறார், பெரிய பெரிய நிறுவனங்களோடு டைஅப் வைக்கிற மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே கிடைக்கும். நல்ல பெரிய பொருளாதார உறவுகள் வரும், பொருளாதாரத்தோடு தொடர்புபட போறீங்க. பாக்கிய சனி உங்களுக்கு, உங்களுடைய சனி பகவானுக்கு ஐந்தாம் இடத்துல உங்களோட ராசி இருக்கிறார். அதனால சனி ராகு கேது இந்த சுழற்சிகளை சுழன்றதுக்கும் இல்லாமல் பன்னெண்டாம் இடத்தில் குரு இருக்கிறார். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கிரகங்கள் ஒன்றும் சாதாரண நிலையில் உங்களுக்கு கோச்சார ரீதியாக சுழன்று வரவில்லை.
நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எப்படிப்பட்ட செயல்கள், எல்லா இடத்துலையும் கேட் இருக்கு உங்களுக்கு. நல்லது செய்கிறீங்களா நல்லது கொடுக்கறதுக்கு, கெட்டது செய்கிறீங்களா கெட்டது கொடுக்கறதுக்கு, அந்தந்த கேட் நம்பர் போட்டு உட்காந்துட்டு இருக்கு. பன்னெண்டாம் இடத்தில் அமர்ந்த குரு உங்களுக்கு பதவிகளை கொடுப்பார் கண்டிப்பாக. அதை நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தை பொறுத்து அரசியல் தலைவனாகலாம், சமுதாய தலைவனாகலாம், நடிப்பு துறையில் தலைவனாகலாம். ஆமா, கடகராசியில் ஒரு அன்பர் இப்போது தலைவனாகுவதற்கு ரெடியாக இருக்கிறார். கண்டிப்பாக தலைவன் ஆயிடுவார். பன்னெண்டாம் இடத்தில் குரு தலைவன் ஆயிடுவார். அவர் காலக்கணக்கை கணக்கிட்டு கொண்டுதான் உள்ள வந்திருக்கார். அவரை பத்தி வீடியோவை நான் பேசியிருக்கேன், பார்க்கலாம் பின்னாடி என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பன்னெண்டில் குரு உங்களுக்கு பதவிகளை கொடுக்கும் காலம். ஆமா, ஆனால் நீங்கள் கொள்ளை சார்ந்த விஷயத்தில் கூட்டாளிகளோடு இருந்தால் கொள்ளை தலைவனாகவும் ஆவீர்கள் என்பதும் மறக்கக்கூடாது. நீங்கள் எதை சார்ந்திருக்கிறீர்களோ அந்த பணியில் தலைவன். ஆமா, மதம் சார்ந்த பணியா மத தலைவன், இனம் சார்ந்த இனத்தலைவன், தமிழ் போராளியா தமிழ் தலைவன், தேசத்தலைவன், அரசியலில் ஒரு தலைவன். எல்லா தலைமை பண்புகளுக்கும் இங்கே குரு பகவான் கொடுக்க தயார் இருக்கிறார். குரு ராகுவனுடைய பார்வை, ராசியை சனி பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவ் தான். ஆனால் வரக்கூடிய விஷயங்களை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஒரே பாயிண்ட் ஆஃப் வியூ தான். போன வருஷம் பூரா நான் நிறைய கடனில் இருந்தேன். இன்னைக்கு எல்லா கடனையும் நான் அடைச்சிட்டு எனக்கு ஜீரோவில் கொண்டு வந்துட்டு மறுபடியும் நான் யூனிக்காக என்னுடைய சேவிங்ஸ் வந்துடுச்சு, என்னுடைய லாபகரமான தொழில் வந்துடுச்சு, எனக்கு நல்ல வழிகாட்டிட்டார் கடவுள் அப்படின்னுக்குள்ள இழந்தபோது இருந்த மகிழ்ச்சி, இழந்தபோது இருந்த துன்பம், நிறைய செல்வங்கள் வரும்போதும் சம சம அளவிலே இருக்க வேண்டும் என்பதை முதல்ல மனசுல வச்சுக்கணும். ஒரு தராசு மாதிரி இருக்கணும். பணம் நிறைய வரும்போது ரொம்ப ஆடக்கூடாது, பணம் இல்லாத போது ரொம்ப வாடக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்துல கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ கடகராசிக்கு இதே நிலைமை தான். எடுத்ததெல்லாம் ஜெயம் அப்படின்னு வரும்பொழுது கண்ணும் தெரியாது, காதும் கேட்காது. பிறருடைய இகழ்வுகளை பார்த்து நீங்கள் இழியாமலே இருக்கக்கூடிய கற்றுக்கணும். முதல்ல தனக்கு ஒரு நேர்வு நேற்றப்ப யாரும் உதவலைன்னும் போது நீங்கள் எல்லாருக்கும் உதவ கற்றுக்கொள்ளுங்கள். இருப்பதை இல்லாதவர்க்கு கொடுக்க கற்றுக்கொள்ளுங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அப்படின்னு சொல்லப்படுது. திருமண பாவங்கள் உங்களுக்கு பாக்கியமாக வந்தடைய போகிறது. இரண்டாவது திருமண யோகம் சார். இப்ப எப்பயுமே கடகராசி சிம்ம ராசிக்கு திருமணம் மட்டுமே பிரச்சனையாக கொடுக்கின்றன. ஒன்று சீக்கிரமே கல்யாணம் ஆகிடும், இள வயதிலே கல்யாணம் ஆகிடும், இல்லை வயது முதிர்ந்த கல்யாணம் ஆகிடும், இல்லை கல்யாணமே பிரச்சனையாக இருக்கும். இந்த மூன்று விஷயத்துல தள்ளப்படக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதிகமான பாதிப்புகள் இருக்கிற ஏனைய ராசிகளிலே கடகம் சிம்மம். இப்படிப்பட்ட இந்த ராசியினருக்கு ஏற்கனவே டைவர்ஸ் ஆயிடுச்சு, இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு இரண்டாவது திருமணம் செய்யக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே இப்பொழுது யோகமாக இருக்கும். ஆமாம், நல்ல மணப்பெண் வருவா, நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல பர்சன் உங்களுக்கு வந்து அடைவா அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லலாம்.
சமுதாய பணிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த ஆண்டு சமுதாயம் சார்ந்த சீர்திருத்த பணிகளை உள்ள வாங்க. ஆமாம், முக்கியமான விஷயம் இதுதான். மதம், இனம் அதெல்லாம் பார்த்து பழகாதீங்க, அந்யோன்யமாக பழகுங்க. எல்லாருக்கும் எல்லாம் ஒன்று, எல்லாம் ஒரே தேசம், ஒரே மக்கள் அப்படின்ற ஒரு மனப்பான்மையோடு எடுத்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை இந்த வருடம் மிகப்பெரிய ஒரு அளவிலே வெற்றி பெறும். பட் தொழில் மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுக்க போகிறது. பண முதலாளிகள் உங்களை டையப் பண்ண போகிறாங்க. பெரும் பணத்தை இந்த ஆண்டு நீங்கள் பார்க்க போகிறீர்கள். உங்களுடைய அக்கௌண்ட்டில் வேறொருடைய பணம் வந்து போகும். அது கடனாக இருக்கலாம், பட் பிறருடைய பணமாக இருக்கலாம், பினாமி பணமாக இருக்கலாம், பினாமி சொத்துக்களாக இருக்கலாம். பட் இருந்தாலும் வரக்கூடிய விஷயங்களை நேர்மையாகவும் நியாயமாகவும் நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பதவிகள் இந்த ஆண்டு கிடைக்கப் போகிறது. அது அரசன், தலைவன், நீங்கள் வகிக்கக்கூடிய விஷயங்கள் வேலை வாய்ப்பு துறையாக இருக்கட்டும், ஒரு அரசாங்கத்தில் இருக்கட்டும், அனைத்து வித சகல சௌபாக்கியங்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடகராசிக்கு வரப்போகிறது. அதை எந்த அளவுக்கு ஒழுக்கமாகவும் சாதுரியமாகவும் நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளீர்கள் என்பது உங்களுடைய சுய ஒழுக்கத்தால் வரக்கூடிய பலன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடகராசிக்கு குடும்பத்தில் வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற வேண்டும். இவர்கள் என்னாலும் பல செல்வ செழிப்போடு சீமாட்டியாகவும் சீமானாகவும் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க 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 வாழ்க.